வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். நான் சொன்னதை கேட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Savukku Shankarஐ உட்கார வைத்து பேச சொல்லி ரசித்து கொண்டிருந்த ரெட்ஃபிக்ஸ் சேனலோட உரிமையாளர் ஃபெலிக்ஸ் மேலே காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பேச போகிறேன். Savukku Shankarஐ இந்த அளவுக்கு வளர விட்டதே இந்த ஃபெலிக்ஸ் தான். இந்த இந்த வழக்கில் ஏ ஒன் Savukku Shankar அவர்கள், ஏ டூ ஃபெலிக்ஸ் அவர்கள்னு வழக்கு போட்டிருக்காங்க. இதை முன்னாடியே எதிர்பார்த்துட்டு தான் இருந்தோம். கொஞ்சம் தாமதமானாலும் காவல்துறை செய்தது சரிதான். Savukku Shankar காவல்துறை அதிகாரியை மரியாதை இல்லாமல் ஒருமையில் பேசுவது, காவல்துறை சேர்ந்த பெண்கள் அசிங்கமாக ஆபாசமாக பேசுவது, அப்படியெல்லாம் பேசாதீங்க, மரியாதையாக பேசுங்க, ஒரு வா மரியாதையாக பேசுங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. அவர் பேசுவதை ஃபெலிக்ஸ் அவர்கள் கேட்டுக்கிட்டு இருந்ததால் தான் Savukku Shankar வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்தார். அதனால தான் ஃபெலிக்ஸ் அவர்களும் குற்றவாளி. சொல்லப்போனால் ஃபெலிக்ஸ் அவர்களையும் ஏ ஒன் குற்றவாளியாக அறிவித்திருக்கணும். கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவி ஸ்ரீமதி விஷயத்தில் கூட இதே சேனலில் உட்கார்ந்துக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்ரீமதி மரணத்தை வேறு விதமாக திசை திருப்பியதே இந்த Savukku Shankar அவர்கள் தான். அப்பொழுது கூட எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை இந்த ஃபெலிக்ஸ் அவர்கள். Savukku Shankarஐ உட்கார வைத்து பேசினால் நிறைய பேர் பார்க்குறாங்க, அதனால் நிறைய பணம் கிடைக்கும் என்பதற்காக நீ பேசு, என்ன வேணாலும் பேசு, பெண்களை பற்றி இழிவாக பேசு, யாரை வேணாலும் மரியாதை இல்லாமல் பேசு, எனக்கு தேவை பணம் தான்னு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கும் ஃபிலி ஃபெலிக்ஸ் மீது வழக்கு போடுவது தவறே இல்லை. நீதித்துறையை சேர்ந்தவங்களை பற்றி பேசுவார், காவல்துறையை பற்றி பேசுவார், பெண்களையும் விட்டு வைக்க மாட்டார், பெண்களையும் அசிங்கமாக பேசுவார். யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு தைரியத்தில் Savukku Shankar பேசிக்கிட்டு இருந்தார். சவு Savukku Shankarஐ கோர்ட்டுக்கு கூட்டிக்கிட்டு வரும்போது செருப்பை கழட்டி அடிக்க வந்துட்டாங்க. எங்களுக்கு எங்களுக்காக யாரும் கேட்க வேணாம், நாங்களே பார்த்துக்குறோம்னு களத்தில் இறங்கிட்டாங்க பெண்கள். ஃபெலிக்ஸ் அவர்களுக்கும் இந்த நிலைமை வரலாம், சொல்வதற்கில்லை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.